ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ உன் கூட பிறந்தவர்கள் எல்லாம் பெரிய வசதியாக இருக்கிறார்கள், நாம் மட்டும் இப்படி ஒரு நிலையில் இருக்கிறோமே என்று நினைக்கிறாய். ஒன்று புரிந்து கொள், பூக்களெல்லாம் பூத்திருக்கும் சின்ன சின்ன பூக்களெல்லாம் பெரிய பூக்களை பார்த்து ஏங்குவது கிடையாது. பெரிய பூக்களாக இருக்கிறதே, நாம் சின்ன பூக்களாக இருக்கிறோமே என்று. ஏனென்றால் அது மிகவும் அழகானதாக இருக்கும். சின்ன பூதானே என்று நினைத்துவிடக்கூடாது. அது மிகவும் பெரிய பூக்களை விட சின்ன பூக்கள் அழகாகவே இருக்கும். அதை நினைத்து அது அந்த காற்றில் அசைந்து அசைந்து ஆடும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களிடம் என்னதான் பணம் இருந்தாலும் எண்ணத்தால் சிறியவர்கள்தான். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் உன்னிடம் இருக்கும் அந்த சின்ன தொகையானது உன் மனதில் பூரிப்பாக இருக்கும். உனக்கு தோன்றும், நாம் என்ன வாழப்போகிறோம், எப்படி வாழப்போகிறோம், அவர்களுக்கு முன்னால் எப்படி தலை நிமிரப் போகிறோம் என்று. நிச்சயமாக அந்த எண்ணத்திற்குள் நீ போகாதே. உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பானது. அவர்கள் எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்களை சின்னத்தனமாக யோசிக்கும் பொழுது அவர்கள் ஒன்றும் மனதால் பெரியவர்கள் கிடையாது. நீ நினைத்துப்பார், இறைவனை நெருங்குபவர்களுக்கு நல்ல எண்ணம் நிச்சயமாக இருக்கும். நீ இறைவன் அருகில் இருக்கிறாய், அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நீ எந்த சூழ்நிலையிலும் உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாதே. ஒருவன் தன்னை தானே தாழ்த்தி கொண்டால் மற்றவர்களிடம் ஏளனமான வாழ்க்கைதான் வாழ முடியும். தன்னை என்று உயர்வாக நினைக்கிறானோ அவன் மட்டுமே தான் தரத்தில் உயர்ந்து வாழ்வான். அவன் பொருளாதாரம் என்று நினைத்து விடாதே. மனதளவில் வாழும் வாழ்க்கை மிகவும் உயரமாக இருக்க வேண்டும். பிறகுதான் பொருளாதாரம் உயரும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக எந்த இடத்திலும் எங்கு நீ சென்றாலும், பெரிய இடத்திற்கே நீ சென்றாலும் உன்னை நீ தாழ்த்தி கொண்டு கூனி குறுகி நிற்காதே. நீ தலை நிமிர்ந்து நில். நான் நல்லவன் என்ற மனதுக்குள் கர்வத்தோடு வாழ்ந்து வா. அதனால் நீ எங்கேயுமே கேவலப்பட மாட்டாய். சிறுமையாக உன்னை நினைத்து விடாதே. உன்னை இறைவனே உயர்வாக நினைக்கும் பொழுது உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாதே. மற்றவர்களை பார்த்து ஒரு நிமிடம் கூட வாழாதே. உன்னுடைய வாழ்க்கையை நீ ரசித்து வாழ்ந்து பார். உனது வாழ்க்கை மிகவும் அழகானது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ வாழும் வாழ்க்கையில் படிப்படியாக உனக்கு உயர்வுகள் வரும்.
இப்படியே நீ இருந்துவிடப் போவதில்லை. அதை நீ முதலில் புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை அமைதியாக வாழ்ந்து பார். நிச்சயமாக உன் வாழ்க்கை அழகாக இருக்கும். உன்னிடம் இருக்கும் சிறிய தொகைக்குள்ளே உன்னுடைய சந்தோஷம் அடங்கியிருக்கிறது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களிடம் எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் அது உனக்கானது இல்லை. உன்னுடைய பணமானது உனக்கானது. அது சின்ன விஷயமாக இருந்தாலும் நீ சந்தோஷமாக அதை வாங்கி அனுபவிக்கும் பொழுது உன் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். என்றுமே மற்றவர்களை பார்த்து உன் வாழ்க்கையை எடை போட்டு கொள்ளாதே. மற்றவர்களிடம் பணம் இருக்கலாம், அது உனக்கு தெரியாது இறைவன் எதற்காக அவர்களுக்கு அதை தருகிறான் என்று. அதை நீ புரிந்து கொண்டு எந்த சூழ்நிலையிலும் எந்த நேரத்திலும் எந்த நிகழ்விலும் நீ அடுத்தவர்களை பார்த்து ஒரு நிமிஷம் கூட வாழாதே. நான் திரும்பவும் சொல்வது அதுதான். உன் வாழ்க்கை மிகவும் அழகானது. அதை வாழ், நிம்மதியாக வாழ கற்றுக்கொள். மற்றவர்களை பார்த்து நீ வாழும் வாழ்க்கையை கீழே தள்ளிக்கொண்டால் உன்னால் நிம்மதியாகவே வாழ முடியாது. அதனால் உன்னிடம் இருக்கும் பொருளாதாரம் உயரும் நேரம் மிக விரைவிலேயே வரும். அதனால் கவலைப்படாமல் உன்னிடம் இருப்பதை வைத்துக்கொண்டு சந்தோஷமாக வாழ். என்றும் இறைவன் உனக்கு துணை இருப்பான். உன் முகத்தில் நிச்சயமாக ஒரு லக்ஷ்மி கடாட்சம் இருக்கிறது. அது உன்னை மிகவும் நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும். நீ அதை புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாமல் மற்றவர்களை பற்றி யோசித்தால் உன் முகத்தில் வாட்டம் அதிகமாகிவிடும். முகம் எப்பொழுதுமே சுறுசுறுப்போடு இருக்கும். அந்த வாழ்க்கையை ரசித்து வாழ வேண்டும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய சுறுசுறுப்பானது உனக்கு எப்படிப்பட்ட உயர்வை தரும் என்று உனக்கு தெரியாது. எதிர்காலத்தை பற்றி தெரிந்து கொண்டவன் எவனுமே நிம்மதியாக இருக்க முடியாது. அதனால்தான் இறைவன் நாளையோ அடுத்த நிமிடமோ யாருக்கு என்ன நடக்கும் என்பதனை கூட காட்டிக் கொண்டதில்லை. அவர்களுக்கு தெரியவும் படுத்த மாட்டான். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை எப்படி மாறும், எந்த சூழ்நிலைகள் எப்படி இருக்கும் என்று தெரியாது. இந்த நிமிடம் உனக்கானது. அதை அனுபவித்து வாழ கற்றுக்கொள். நிச்சயமாக நீ அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அந்த நிலையிலேயே நேராக பார்த்து வாழ்ந்து கொண்டிரு. நிச்சயம் உனக்கான பாதை நல்ல முறையில் கிடைக்கும். கல்லாகவும் முள்ளாகவும் இருந்த பொழுது கடந்து வந்த உனக்கு இப்பொழுது வாழ நான் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. நிச்சயம் அந்த வாழ்க்கை உனக்கு வாழ தெரியும். ஏனென்றால் நீ மிகவும் சிரமப்பட்டு கடந்து வந்தவள். அதனால் உன் வாழ்க்கை எதிர்காலத்தில் அந்த பாதையானது எப்படி இருந்தாலும் உன்னால் நடந்து செல்ல முடியும். அது உனக்கு கிடைக்கப் போகும்.
ஒரு பெரிய அன்பான வாழ்க்கையாக இருக்கும். அதை நீ அனுபவித்து வாழ்வாய். அதனால் நீ கவலைப்படாதே. நான் திரும்பவும் சொல்வது, மற்றவர்களை பார்த்து உன் வாழ்க்கையை எடை போட்டு கொள்ளாதே. உன் வாழ்க்கை அழகானது, அதை வாழ்ந்து பார். இந்த வாராகி உன் அருகில் இருக்கிறேன். கவலையை விட்டுவிடு. உனக்கான அனைத்தையும் தந்து, கரம் தந்து, உனக்கு என்ன வேண்டும்? பணம். அது கரம் கொடுக்காது. ஆனால் இந்த வாராகியின் கரம் உன் கையில் இருக்கிறது. நிச்சயமாக உனக்கு அனைத்து செல்வங்களும் கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக இருக்கும். இறைவன் ஒரு இடத்தில் வந்துவிட்டால் அனைத்துமே கிடைத்ததாக தான் அர்த்தம். அதுபோல இந்த வாராகி உன் இல்லத்தில் வந்துவிட்டாள் என்றால் உனக்கு அனைத்துமே கிடைத்துவிட்டது தான் என்று அர்த்தம். நீ புரிந்து கொள். நீ அனைத்தையும் புரிந்து அன்பாக வாழக்கூடியவள். நிச்சயமாக நிம்மதியாக இருப்பாய். கவலையே படாமல் நீ மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உன்னை சார்ந்தவர்களை என்றுமே தேவையில்லாத இடத்தில் நினைத்து பார்க்காதே. தேவைப்படும் இடத்தில் நீ நினைத்து பார்க்க மட்டும் தவறாதே. அதுபோல் நீ உன்னுடைய வாழ்க்கையை நீ செம்மைப்படுத்தி கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்பதனை மட்டும் யோசித்துப்பார். அந்த யோசனையிலேயே உனக்கு நல்ல வாழ்க்கை அமைய ஆரம்பித்துவிடும். தேவையில்லாத சிந்தனைகளை உள்புகுத்தி கொண்டால் உன்னால் வெளியில் வர முடியாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக உனக்கு எல்லாமே புரியும். இந்த வாராகியை நம்புபவள் நீ. எப்படி என்னை நம்பி நீ அனைத்தையும் செய்கிறாயோ அப்பொழுதே உன்னை வாராகி கரம் அணைத்து விட்டது என்றுதானே அர்த்தம். புரியும் உனக்கு அனைத்துமே புரிந்தவள்தான் நீ. நிச்சயமாக நீ நல்ல முறையில் வாழ்வாய். கவலையே படாதே. உன் வாழ்க்கை மிகவும் அழகாக வாழ்வதற்கும், நீ செல்வ செழிப்புடன் வாழ்வதற்கும், உன் நிம்மதியாக நீ வாழ்வதற்கும், உன்னுடைய சந்தோஷமானது இன்னும் உயர்வதற்கும் இந்த வாராகி உதவி செய்வேன். இந்த வாராகி உன்னை என்றுமே கைவிட மாட்டேன். உன்னுடைய காவல் தெய்வமாக இருந்து உன்னை காப்பாற்றுவேன். கவலைப்படாமல் பத்திரமாக இரு. உனக்கு நான் இருக்கிறேன் என்றும். ஜெய் வாராகி.